கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில அர்வானின் களத்தை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு நாகமானை குறித்து தியானிக்க போகிறோம். நாகமான் என்பதற்கு எபிரேய விளக்கம் சந்தோஷமானது என்று பொருளாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் நாகமான் என்கின்ற பெயரில் மூன்று பேர் இருக்கிறாங்க. முதலாவது ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்துல பென்யமீனின் குமாரன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் இரண்டாவது காரியம் பேலாவின் குமாரன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல சீரியா தேசத்து பட தளபதி என்று சொல்லி, இந்த நாகமான் யார் என்றால் சீரிய நாட்டு படத்தளபதி. இவர் தலைமையில அநேக தேசங்களை கைப்பற்றி தன் தேசத்திற்கு ஒரு செல்வாக்க பெருமையை சேர்த்து வைத்தது யார் என்று சொன்னா சீரியாவுக்கு இந்த நாகமான். இஸ்ரவேலை கூட கைப்பற்றி அநேகரை தன் தேசத்திற்கு அடிமையாக கொண்டு போனார். இந்த நாகமான் நல்ல செல்வந்தனாகவும் மகா பெரிய வீரனாக இருந்தாலும் கூட மகிழ்ச்சியா இருக்க முடியல. காரணம் தேவ பிள்ளைகளை, அந்நாட்களை குணப்படுத்த முடியாத வியாதியாய் காணப்பட்ட குஷ்டரோகம் இந்த நாகமானுக்குள்ள காணப்பட்டது. இந்த காலகட்டத்துல தான் இஸ்ரவேல் இடத்துல யுத்தம் பண்ணி அநேகர் அடி அடிமையாக கொண்டு போகும்போது பதிமூன்று வயது இஸ்ரவேலை சேர்ந்த ஒரு சிறு பெண் நாகமானுடைய மனைவிக்கு வேலைக்காரியாக அடிமையாக காணப்பட்டா. அந்த பெண் ஒரு நாள் நாகமான் மனைவிடத்துல சொல்றாங்க, எங்க நாட்டுல சமாரியாவுல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், அவரால் இந்த குஷ்டரோகத்தை குணமாக்க முடியும் என்று சொன்ன உடனே சமாரியாவுக்கு போக நாகமான் ஆயத்தமாகிறார். ஆனாலும் அதாவது இஸ்ரவேல் தேசம் எதிரி நாடா இருக்கிறபடினால பரிந்துரை கடிதத்தை தன் தேசத்தின் ராஜாவாய் காணப்படுகிற சீரியாவின் ராஜாவினிடத்த உடனே சீரியாவின் ராஜா ஒரு நிருபத்தை எழுதி நாகமான் இடத்துல கொடுத்து அனுப்புகிறார். ராஜா இந்த தீர்க்கதரிசிக்கு காணிக்கையும் அதிகமான வெள்ளியும் பொன்னையும் கொடுத்து அனுப்புகிறார். இந்த அந்த நாட்களில் இஸ்ரவேலின் ராஜாவாய் காணப்பட்ட ஆகாப்பு ராஜாவுடைய மகன்தான் யோராம் தான் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக காணப்பட்டார். நாகமான் யோராம் இடத்துல வந்து நிருபத்தை கொடுக்கிறார். அந்த நிருபத்தை யோராம் ராஜா படிக்கிறார். அதிர்ச்சி காணப்படுகிறது. காரணம் தேவ பிள்ளைகளே, அந்த நிருபத்துல குஷ்டரோகத்தை நீக்க வேண்டும் என்று எழுதியிருந்தது. இது குணப்படுத்த முடியாத வியாதியா இருந்தது. ஆகவே யோராம் ராஜா வஸ்திரத்தை கிழித்து கொண்டு சத்தம் போட்டு கத்தினது இஸ்ரவேல் முழுவதும் பரவி கா பரவலாக காணப்பட்டது. காரணம் தேவ பிள்ளைகளே, யோராம் ராஜாவுக்கு என்ன எண்ணம் என்றால், சீரியாவின் ராஜா திரும்ப தன் தேசத்தின் மேல் படையெடுத்து வருவதற்கு இதை ஒரு காரணமா வைக்கிறாரோ என்று சொல்லிதான் யோராம் ராஜா பயப்படுகிறார். இதை கேள்விப்பட்ட எலிசா தீர்க்கதரிசி ராஜாவினிடத்துல ஆள் அனுப்பி, நாகமான என்னிடத்துல அனுப்புங்க, இஸ்ரவேல தீர்க்கதரிசி இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று அவர் சொல்லுகிறார். யோராம் ராஜா நாகமானிடத்துல சொல்லுகிறார், தீர்க்கதரிசி எலிசாவை போய் பாரும் என்றார். நாகமான் எல்லா வெகுமதிகளையும் எடுத்துக்கொண்டு எலிசாவினிடத்தில் வருகிறார். எலிசா தன்னுடைய உதவி ஊழியக்காரன் கேயாஸ் அனுப்பி, நீ போய் யோர்தான் நதியிலே ஏழு முறை ஸ்நானம் பண்ணும், அப்போது குஷ்டரோகம் நீங்கிவிடும் என்றார். ஆனா நாகமானுடைய எண்ணம் என்னன்னா, இஸ்ரவேலின் தேவனை தொழுது கொண்டு தன்னை தொட்டு சுகம் தருவார் என்று நினைத்தார். இதனால நாகமானுக்கு கோபம் காணப்பட்டது. காரணம் தேவ பிள்ளைகளே, எலிசா வந்து நாகமான பார்க்கவும் இல்லை, யோர்தான் நதியோ கலங்கின தண்ணீராய் காணப்பட்டது. ரெண்டு ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல சீரியா தேசத்துல இரண்டு அதாவது விசேஷமான நதிகள் இருக்கிறது. இதனால நாகமான் கோபப்பட்டு திரும்பி தன் தேசத்திற்கு போகிறார். திரும்பி போகிற வழியில யோர்தான் நதியை வழியாக தான் போக வேண்டும். யோர்தான் நதிக்கு வந்த உடனே அப்போது நாகமானுடைய வேலைக்காரன் சொல்லுகிறார், ஐயா, எலிசா தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியம் ஒன்றும் சொல்லலையே, இந்த யோர்தான் நதியில தானே ஒரு ஏழு முறை ஸ்நானம் பண்ண சொல்லுகிறார் என்று சொல்லுகிறார் என்பது ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல சொல்லப்படுகிறது. நாகமான் அப்படியே வேலைக்காரனுடைய பேச்சை கேட்டு யோர்தான் நதியில இறங்குறார். ஒவ்வொரு முழு முறையும் முழுகி எழுந்திருக்கிறதே வேலைக்காரன் கவனித்து கொண்டே இருக்கிறார். ஆறாவது முறையும் கவனிக்கிறார். அவருடைய சரீரத்துல ஒரு மாற்றம் இல்லை. ஏழாவது முறை அதாவது முழுகி எழுந்திருக்கும் போது குழந்தையின் சரீரத்தை போல மாறி சுகமானதை வேலைக்காரன் பார்த்து என்ன ஆச்சரியப்படுகிறான். தேவ பிள்ளைகளே, நாகமான் உள்ளத்துல மாற்றம் வந்ததுங்க. தேவனை ஏற்றுக்கொண்டார். எலிசாவின் இடத்துல வருகிறார். இஸ்ரவேலின் தேவனை தவிர பூமியில வேறொரு தேவன் இல்லை என்பதை அறிந்தேன் என்பது ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நம்ம சொல்லுகிறார். ரட்சிப்ப நாகமான் அறிக்கையிட்டு காணிக்கை கொடுக்கிறார். காணிக்கை எலிசா தீர்க்கதரிசி வாங்கல. இனி இஸ்ரவேல் தேவனை தவிர வேறு எந்த தேவனையும் தொழுது கொள்ள மாட்டேன் என்று இஸ்ரவேல் இருக்கிற மண்ணு கேட்கிறார். கொடுக்கிற காரணம் தேவ பிள்ளைகளே, போய் என் தேசத்துல நான் பலிபீடம் கட்டி கர்த்தரை தொழுது கொள்ளுவேன் என்று இஸ்ரவேல் இருக்கிற மன்னன் அவனை கேட்கிறார். அதை எலிசா தீர்க்கதரிசினவனா கொடுத்து அனுப்புகிறார். இது ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த சிறு பெண் மூலமாக நாகமான் சரீரத்துக்கு விடுதலை, ஆத்துமாவுக்கு விடுதலை. இதனால நாகமான் தேவனை அறிந்தது மாத்திரம் இல்லாம தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு தளபதியாக நம்ம காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, யோர்தான் நதியில நாகமானுக்கு சுகம் இல்லைங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிமித்தம் தான் சுகம் உண்டாகுதுங்க. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை கண்டு நம்ம ஆச்சரியப்படணும். நூற்றுக்கு அதிபதி ரோமானியன் புறஜாதியாக இருந்தாலும் அவருடைய விசுவாசத்தை கண்டு கர்த்தர் நபனா ஆச்சரியப்பட்டார். ஆனா தன் சொந்த ஜனமாய் காணப்பட்ட அவருடைய அவிசுவாசத்தை கண்டும் கர்த்தர் நபனா ஆச்சரியப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, நம்ம இடத்துல கர்த்தர் எதை பார்த்தா தமது கிரிகளை நடப்பிப்பார் என்று சொன்னா நாம் விசுவாசிக்கிற பிள்ளைகளா இருக்கணுங்க. ஆண்டவரால முடியாத காரியம் ஒன்று இல்லைங்க. யோபு சொல்லுகிறார், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆண்டவர் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலையும் சாராளம் இடத்துல இதை தான் சொல்றார், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லுகிறார். யோபு சொல்லுகிறார், கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவரால செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. அதனால ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை கண்டு நம்ம ஆச்சரியப்படுகிற விதத்துல நாம் கர்த்தரை எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை விசுவாசிப்போம்னா ஆண்டுடைய செயல்பாடும் சுகமும் ஆசீர்வாதமும் நன்மையும் கிருபையும் நமக்கு கிடைக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். விசுவாசிப்போம், ஜெபிக்கலாம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் கூட இருக்கட்டையா, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.